இவர் கொரட்டை விடுறாரா இல்லை ஆயில் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாருன்னே தெரியல. வீட்டில் நிம்மதியே இருக்க முடியல. நைட்டில் தான் விட்டு விட்டு மனுஷன் என்னைக்கு கல்யாணம் ஆச்சு அன்னியிலேருந்து நிம்மதியான தூக்கம் போச்சு. பகலியாச்சும் கம்முனு பாரா, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும் ஏறி பிடிச்சிடுறாரு சோபாவை. டர்ற புர்ற டர்ற புர்ற நிக்கின்னு. ச்சே, ஏய், இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, எழுப்பியே கேட்டுருவோம். மாமா மாமா ஏந்திரிங்க மாமா கொஞ்சம்.
அடி சும்மா இருடி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் என்னை தூங்க விட மாட்டியா?
இப்போ எந்திரி போறீங்களா இல்லை தண்ணி பிடிச்சி ஊத்துட்டுங்களா?
இவ புடிச்சு ஊத்தினாலும் ஊத்துவா, அரை லூசு இல்ல, எந்திரிச்சுருவோம். சொல்லி தொலை, எதுக்குடி என்னைய தூங்கி நிற்கிறவனை எழுப்பின?
என்னங்க மாமா உங்களுக்கு விஷயமே தெரியாதுங்களாக்கும். நாளையிலேருந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறனாக்கும், அதுக்கு கடை வீதிக்கு போய் தேவையாக்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி தான் உங்களை எழுப்புனாக்கும்.
என்னது உனக்கு கவர்மெண்ட் வேலையா? நீ படிச்சுன்னுக்கிறதோ எட்டாவது தான், அதுக்கு யாரடி உனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்க? அவன் அவன் 4 டிகிரி 5 டிகிரி படிச்சுப்புட்டு வீட்டில் சும்மா கிடக்குறாங்க. தள்ளு வண்டி வச்சுக்கணும், கோழி கடையும் வச்சுக்கணும், அப்புறம் துணி கடையில் வேலை செஞ்சுட்டு கிடக்குறாங்க. உனக்கு மட்டும் யாரடி உனக்கு வேலை கொடுத்தாங்க?
அட என்னங்க மாமா இப்படி விளையாடுறீங்களா? 100 நாள் வேலைங்களாக்கும் மாமா.
என்ன 100 நாள் வேலையா? அதுக்கு என்னடி திங்ஸ் வாங்கிறதுக்கு கூப்பிடுற சொல்லு? இருக்கிறது ரெண்டு வேளைக்கு சாப்பாடு இங்கிருந்து போட்டு எடுத்துன்னு போக போற. 8, 8:30க்கெல்லாம் போய் அங்கே தின்ன போற. தின்னுட்டு படுத்துன்னு தூங்க போற ஏதாவது மரத்துக்கடியில. அப்படி இல்லையா 1:45க்கு திருப்பி சாப்பிட்டு திருப்பி ஒரு தூக்கம் தூங்க போற. தூங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு இதுக்கு என்னத்துக்குடி திங்ஸ் வாங்கணும்?
மாமா பாக்ஸ் இருக்கிறது வீட்டில் ரெண்டு அடுக்கெல்லாம் தான் இருக்கும். அதனால மூணு மூணு அடுக்கு பாக்ஸு ரெண்டு வாங்கி கொடுப்பீங்களா? அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் போட்டு போகிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவும், அதுக்கப்புறம் பேக் எடுத்துன்னு போகிறதுக்கு ஒயர் பேக்கும் ஒன்று வாங்கி கொடுங்க, வாங்க போகலாம்.
என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு போறதுக்கு பாக்ஸ் வேணுமா? நீ என்ன ஸ்கூலுக்காடி போற, உனக்கு ஸ்நாக்ஸ் வேற வேணுமா?
ஏங்க இப்போ நானும் ஸ்கூல் போகிற மாதிரி தாங்க. காலையிலையும் சாப்பிட போகிறேன், மதியமும் சாப்பிட போகிறேன். நானும் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேனாக்கும். நான் கேட்குறத வாங்கி கொடுங்க கொஞ்சம்.
எம்மா தாயே நடடி, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி கொடுத்துட்றேன், என்னை தலையை தின்னாத.
அப்படி வாங்க வலிக்காக்கும். நாளையிலேருந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆக்கும் நான்.
என்னது கவர்மெண்ட் சர்வெண்டா? ஐயோ கடவுளே, உங்க ஒப்பனை மட்டும் நான் கையில பார்த்தேன் மகனை வச்சு ஆஞ்சி போடுவான் ஆஞ்சி.
இங்கே பாருங்க, சும்மா எங்கள் அப்பனை கரிச்சு கொட்டிட்டு கிடக்காதீங்க. ஏந்திரிங்க மாமா போகலாம்.